மாணவர்களின் நலன் கருதி நீட்டை நீக்குவோன்னு நீங்கள் சொன்னீங்க. நீட்டை நீக்கிட்டீங்களான்னு நாங்கள் கேட்டால் எங்களை பிஜேபியின் பி டீமுங்கிறீங்க. மீனவர்களின் நலன் கருதி கச்சத்தீவை மீட்போன்னு நீங்கள் சொன்னீங்க. கச்சத்தீவை மீட்டுட்டீங்களா அப்படின்னு நாங்கள் கேட்டால் எங்களை பிஜேபியின் பி டீமுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. மதுக்கடைகளை மதுபான கடைகளை மூடுவோன்னு நீங்கள் சொன்னீங்க. மதுக்கடைகளை மதுபான கடைகளை மூடிட்டீங்களான்னு நாங்கள் கேட்டால் எங்களை பிஜேபியின் பி டீமுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. விவசாயிகளின் நலன் கருதி காவிரி நதிநீரை கொண்டு வந்துருவோன்னு நீங்கள் சொன்னீங்க. காவிரி நதிநீர் வந்துருச்சான்னு நாங்கள் கேட்டால் எங்களை பிஜேபியின் பி டீமுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் யார் தான் கடவுளே? நீங்கள் தான் பிஜேபியா? அப்போ அண்ணாமலையெல்லாம் இங்கே டம்மியா? அண்ணாமலை கூட இவ்வளவு வேகமாக மோடி சொல்கிறத கேட்க மாட்டாப்புலையே.